அண்மை செய்தி. திருப்பூர் மாவட்டம் உடுமலையை சேர்ந்த ஸ்னேகா என்ற பெண்ணுக்கும் Insta மூலம் திரு திருவண்ணாமலையை சேர்ந்த தீபக் என்பவரிடம் பழக்கமானது ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் ஸ்னேகாவை ஒருதலையாக காதலித்த தீபக் தன்னை காதலிக்குமாறு ஸ்னேகாவுக்கு நெருக்கடி கொடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியான நிலையில் தற்போது காதலிக்க மறுத்த பெண்ணின் கழுத்தானது அறுக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், என்ன நடந்தது? விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தற்போது காதலிக்க மறுத்த பெண் ஒருவரின் கழுத்தை இளைஞர் அறுத்த சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கழுத்தை அறுத்த அந்த இளைஞரே அந்த அந்த பெண் வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிற சம்பவம் மேலும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதாவது திருப்பூர் மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்த சினேகா என்கிறவர் இருபத்தி மூணு வயதான நிலையில் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு தனது தாயாருடன் திருப்பூர் சத்யா காலனி பகுதியில் குடியிருந்து வருகிறார். இவருக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக திருவண்ணாமலையைச் சேர்ந்த தீபக் என்ற பத்தொன்பது இளைஞர் பத்தொன்பது வயது இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. கோவை தனியார் கல்லூரியில் ரோபோட்டிக் இன்ஜினியரிங் பயின்று வரும் தீபக் சினேகாவுடன் நீண்ட நாட்களாக காதலிக்க வற்புறுத்தி வந்ததாக தெரிய வருகிறது. மேலும் அவ்வப்போது அவரை நேரில் வந்து பார்த்து காதலிக்க கூறி கேட்டுக்கொண்டிருந்ததாக தெரிய வந்திருக்கிறது தெரிய வருகிறது. இது தொடர்பாக இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொண்டதும் தெரிய வந்திருக்கிறது. சினேகா வயது வித்தியாசத்தை காட்டி கார காதலிக்க முடியாது என்று தவிர்த்து வந்ததாகவும் திருமணம் செய்வதையும் தவிர்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தீபக் இன்று வழக்கம் போல சினேகாவை சந்திக்க அவரது வீட்டிற்கு வந்திருக்கிறார். வரும்போதே ஒரு கத்தி ஒன்றை எடுத்து வந்திருந்த தீபக் சினேகாவின் கழுத்து, இடுப்பு, கை என மூணு இடங்களில் அறுத்திருக்கிறார். இதனால் அந்த பெண்ணுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இதனால் அச்சமடைந்த தீபக் சினேகாவின் வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து தகவல் அறிந்த திருப்பூர் வடக்கு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து தீபக் உடலை கைப்பற்றி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் காயமடைந்த சினேகாவையும் மருத்துவக் கல்லூரியில் சேர்த்து சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
ஒருதலை காதலால் திருப்பூரை சேர்ந்த பெண் கழுத்து அறுக்கப்பட்டு தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.